நலம் நலமறியாவல். நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? சும்மா கேட்டேன் அம்மு. சும்மா கேட்டீங்களா தமிழண்ணா? ஏன் இன்னைக்கு வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா தமிழண்ணா? அம்மு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அம்மு. நான் நாளைக்கு சொல்றேன் அம்மு. ஓகே முத்துக்குமாரு, நாளைக்கு சொல்லு சரியா? 3 நாட்கள் காணவில்லை அக்கா. ஆமா, நான் டெய்லி பேஸ் காட்டி லைவ் போட மாட்டேம்மா. போட்டோ வச்சுதான் லைவ் போடுவேன். ஆனா லைவ் டெய்லி போட்டுட்டு தானே இருக்கேன். உங்களை தான் காணல வசந்தகுமாரி, உங்களை தான் காணல. ரொம்ப கஷ்டப்படுறேன் அம்மு. சரி, என்னால சாப்பிட முடியல. அப்படியா? என்னாச்சு தமிழண்ணா? ஹாஸ்பிட்டல் போனீங்களா என்ன? ஹாஸ்பிட்டல் போங்க. அப்புறம் ஏன் வச்சுக்கிட்டு இருக்கீங்க? அம்மு நான் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் 9 மணிக்கு மேல வரேன். ஓகே அம்மு, ஓகேவா? சரி முத்துக்குமார், ஓகே. என்ன பிரச்சனையோ தெரியல. சரி, எதுவா இருந்தாலும் நீ எதையும் நினைச்சு கவலைப்படாத முத்துக்குமார், சரியா? எனக்கு யாரு பிடிக்குமோ அவங்க தான் என்னை வெறுக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம்? அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு உங்களை பிடிக்கலையா இருக்கும். அதான் காரணம். அதுதான் காரணமா இருக்கும். அதாம வந்து வெறுக்கிறாங்கன்னா, வெறுக்கிறதுக்கு என்ன காரணம்னா, வெறுக்கிறதுக்கு அவங்களுக்கு பிடிக்காத ஒண்ண நீங்க செய்யறதுதான் காரணம். வேற எந்த ஒரு காரணமும் இருக்கதா எனக்கு தெரியல. இப்போ நான் இருக்கிறேன், என்கிட்ட நம்ம ரெண்டும் நல்லா பேசிட்டு இருக்கோம் தமிழனா. எனக்கு உங்களை பிடிக்காம போறதுக்கு என்ன ஒரு காரணம் இருக்கும்? நீங்க போட ஒரு கமெண்டா தான் இருக்கும். அதை தாண்டி நமக்கு உங்களுக்கு எனக்கு வேற என்ன பிடிக்காம போறதுக்கு இருக்கும்? ஒண்ணுமே இருக்காதுல்ல. நம்முடைய உறவு வந்து இப்போ இந்த கமெண்ட் விட்டு பேசுறதுல இருக்குது. அப்போ நான் அதை தான் வச்சு இப்ப பேச முடியும். வேற எனக்கு எப்படி சொல்ல தெரியல. பொதுவா நான் சொல்ல வாழ்க்கையில ஒருத்தங்களை ஒருத்தருக்கு பிடிக்கலைன்னா அவங்க செயல் தான் காரணமா இருக்கும். வேற எந்த காரணமும் இருக்காது. எனக்கு தெரிஞ்சு சொல்லியிருக்கேன் தமிழண்ணா. ஆமா முத்துக்குமாரு, உண்மைதான் சொன்னேன். ஆமா முத்துக்குமாரு, உண்மைதான் சொன்னேன். நீ ஒரு பெண்ணை அக்கான்னு கூப்பிட யோசிக்க என் பின்னாடி வந்து பாரு. 65 வயசு அம்மாவுக்கு நான் அண்ணன், 45 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நான் அப்பா. உன்னை அக்கான்னு கூப்பிட யோசிக்கா என் பின்னாடி வந்து பாரு. 65 வயது அம்மாவுக்கு நான் அண்ணன், 45 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நான் அப்பா அப்படிங்கிறாங்க நேசமணி அண்ணா.
குளச்சல் அப்பா வந்தாங்களா அக்கா? இல்ல இல்ல வசந்தகுமாரி அண்ணா வந்து 2 நாள் ஆகுது. 2-3 நாளைக்கு முன்னாடி வந்தாங்க. அப்புறம் 2 நாள் வரல. தமிழண்ணா ஹார்ட் கொடுக்குறாங்க. அம்மு என்ன சாப்பாடு? தமிழண்ணா இன்னைக்கு ரசம், முருங்கைக்காய், இந்த உருளைக்கிழங்கு கூட்டு மாதிரி முருங்கை இலை கீரை, முருங்கைக்கீரை பொரியல் பண்ணினேன். நேசமணி அண்ணா, நம்ம முத்துக்குமார் வந்து இப்போ இல்லை, ஆரம்பத்துல இருந்தே அவர் வந்து அவர் ஏஜ் சொன்னது கிடையாது. அதே மாதிரி யாரையும் அக்கா தங்கச்சின்னு உறவு சொல்லி கூப்பிட்டது கிடையாது. எல்லாரையும் மேடம் வாங்க போங்க அந்த மாதிரிதான் அவர் பேசுவார். அதே மாதிரி அவரையும் யாரும் அண்ணன் தம்பி அப்படின்னு உறவு முறை வச்சு கூப்பிடதை அவர் விரும்பல. அது அவருடைய கேரக்டர். அவர் என்ன சொல்லுவாருன்னா, என்ன பேர் சொல்லி கூப்பிடுங்க, வாங்க போங்கன்னு பேரை சொல்லி கூப்பிடுங்க. அதே மாதிரிதான் நானும் எல்லாரையும் பேரை சொல்லி கூப்பிடுவேன். அது அவருடைய விருப்பம். அதை நம்ம எப்படி அண்ணா வந்து தப்புன்னு சொல்ல முடியும்? நீங்க சொல்லுங்க நேசமணி அண்ணா. இப்ப அவர் வந்து யாரையும் மரியாதை உரமா வா போன்னு ஒருமையில பேசுனா நம்ம கேட்கலாம், நீ எப்படி என்ன பேசுவா, என்ன யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு. ஆனா அவரு எல்லா வயசுக்காரர்களையும் ஒரே மாதிரி தான் நடத்துறாரு. அதுல பெருசா தப்பு இருக்கிறதா எனக்கு தெரியல. அவ்வளவுதான். ஏன்னா நான் எல்லாரையும் கூப்பிடுவேன் அண்ணா தம்பி மாதிரி சின்ன பசங்களா இருந்தாடே வாடா போடான்னு அப்படிலாம் நான் பேசுவேன். அது என்னுடைய கேரக்டர். நம்ம இன்னொருத்தங்களை எப்படி நீ அப்படி சொல்லாத இப்படி சொல்லாதேன்னு மரியாதை குறைவா சொன்னா நம்ம சொல்லிக்கலாம், ஓ நீ இப்படி பேசுறதுனால தப்பு அப்படின்னு. மரியாதையை கொடுத்து பேசும்போது நம்ம தப்புன்னு எப்படி சொல்றது எனக்கு புரியல. நீங்க இதுக்கு பதில் சொல்லுங்க நேசமணி அண்ணா.